மதுரை பைபாஸ் ரோடு பகுதியில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பாக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை பைபாஸ் ரோடு பகுதியில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன்பாக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்து பென்ஷனுக்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தினை அனைவருக்கும் அமல்படுத்து, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நவம்பருக்கு பின் ஓய்வு பெற்ற அனைவருக்கும் பண பலன்களை உடனே வழங்கிடு, மருத்துவ காப்பீடு திட்டத்தை அமல்படுத்திடு என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதுரை மண்டல தலைவர் முருகேசன் அவர்கள் தலைமை தாங்கினார். மாநில தலைவர் கிருஷ்ணன் அவர்கள் துவக்க உரை நிகழ்த்தினார். மற்றும் விருதுநகர் மண்டல தலைவர் தங்கப்பழம் மற்றும் நாகராஜன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். சௌரிதாஸ் அவர்கள் நன்றியை நிகழ்த்தினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வு பெற்ற நல அமைப்பை சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மாநிலம் முழுவதும் செயல்படக்கூடிய ரிட்டையர்டு எம்ப்ளாயி வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய ரேவா என்று அழைக்கக்கூடிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு ஏழாம் தேதி நடந்த மைய கூட்டத்தின் முடிவின் அடிப்படையில் எட்டு மையங்களில் இந்த போராட்டத்தை நடத்துவது என்றும், பத்தொன்பதாம் தேதி தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருப்பதால் அந்த பட்ஜெட்டில் பென்ஷனுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடும், உச்ச நீதிமன்றம் ஆறாம் தேதி தள்ளுபடி செய்த வழக்கை உடனே முறையாக அமல்படுத்த வேண்டும் என்றும், ரேவா உயர் நீதிமன்றத்தில் தொடுத்த எஸ் ஏ தொண்ணூத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த வழக்கு இருபத்தி ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி தீர்ப்பளித்து அந்த தீர்ப்பை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அமல் அமல்படுத்த வேண்டும் என்ற அந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருக்கிறது. அந்த மேல்முறையீடை உடனடியாக ரத்து செய்து தொண்ணூத்தி இரண்டாயிரம் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய தொண்ணூத்தி ரெண்டு மாத இரண்டாயிரம் ஓய்வூதியர்கள் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு இன்றோடு தொண்ணூத்தி ஒன்பது மாதங்களாக வழங்காமல் இருக்கிற அகவலைப்படி உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோஷத்தோடு தான் இன்று எல்லா மையங்களிலும் முதல்வர் தலையிட கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக முதல்வருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வதெல்லாம், உங்களுடைய தந்தை நீங்கள் பதவியேற்கும் போது கருணாநிதி முத்துவேல் கருணாநிதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் வெறுப்பு வெறுப்பிற்கு அப்பாற்பட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டு கோடி மக்களுக்கு நான் அனைத்தும் பாரபட்சமின்றி செயல்படுத்துவேன் என்றுதான் பதவி பிரமாணம் எடுத்திருக்கிறார். அந்த பதவி பிரமாணத்துக்கு பின்பாக செயல்படுத்தும் போது உதயசூரியனுக்கு திமுகவுக்கு ஏன் வாக்களிக்கவில்லை என்று ஒரு நிலையை நான் மக்களுக்கு உண்டாக்குவேன் என்ற ஒரு கோஷத்தையும் முன்வைத்துதான் அவர் பேசியிருக்கிறார். ஆனால் அவர் இப்பொழுது சொல்லக்கூடிய வாசகம் எதிர்கட்சியாக இருக்கும் போது ஒன்றும் ஆளுங்கட்சியாக வரும்போது ஒன்றும் பேசிக் கொண்டிருக்கிற நிலையை இன்றைய நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது என்ன சொல்லுகிறார்? அதிமுக ஆட்சி காலத்தில் ஐந்து வருடம் வாங்காமல் இருந்தீர்களே, அதற்கு என்ன செய்தீர்கள் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். நாங்கள் அவ்வாறு கேட்கவில்லை அவரிடம். நீங்கள் தேர்தல் பரப்புரையில் கோயம்புத்தூரில் நூறு நாளில் தருகிறேன் என்று கூறிவிட்டு இன்று நூறு மாதங்களாக தொண்ணூத்தி இரண்டாயிரம் தொழிலாளர்களை பட்டினி போடுவது சரியற்றது என்பதற்காகத்தான் எங்களுடைய போராட்டம் தனித்த போராட்டமாக, ரீவாவினுடைய போராட்டமாக, எந்த ஓய்வூதிய அமைப்புக்கும் எந்த தொழிற்சங்கத்திற்கும் நாங்கள் கூட்டுக்குழுவில் இணையாமல் இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே முதல்வர் அவர்கள் ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி செயலாளர் அவர்களிடம் ஒத்துக்கொண்டது போல் யார் தீபாவளிக்கு முன்பாக வழங்கி விடுகிறேன் என்று சொன்னதை மீண்டும் நினைவேற்றுகிறோம். உடனடியாக எங்களுக்கு நீங்கள் இந்த அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கவில்லை என்றால் நீங்கள் மிகவும் தேர்தல் நேரத்தில் பலவீனத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் என்ற கோரிக்கையோடு இந்த எங்களுடைய கோரிக்கை இரண்டே கோரிக்கை தான். உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்கவும், பட்ஜெட்டில் பென்ஷனுக்கு நிதி ஒதுக்கவும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தவும், வாரிசுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து வழங்க வேண்டிய வேலையை உடனடியாக வாரிசு வேலையை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு மாநிலம் முழுவதும் நடக்கக்கூடிய இந்த ரேவாவின் போராட்டத்தின் வாயிலாக முதல்வருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கும் செவிசாய்க்கவில்லை என்றால் நாங்கள் முதியோர்கள் என்ன செய்ய முடியும் என்று அரசு நினைத்தால் கண்டிப்பாக அரசு தோல்வியுறும் தோல்வியுறும் என்று கேட்டு இந்த செய்தியை உங்கள் முன்னாடி பகிர்ந்து கொள்கிறோம். ஆர் தேவராஜ், ரேவா மாநில துணை பொதுச் செயலாளர். போதுங்களா?